நாற்பத்தி நான்காவது தேசிய அளவிலான மூத்தோர் தடகள போட்டி கடந்த வாரம் மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் நடைபெற்றது. அதில் கும்பகோணத்தைச் சேர்ந்த ராமமூர்த்தி என்பவர் நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இரண்டாம் இடம் பிடித்து பதக்கம் வென்றார். இந்த வெற்றியின் மூலம் ஆசிய அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்றார். கும்பகோணத்திற்கு வருகை தந்த ராமமூர்த்திக்கு கும்பகோணம் பானாத்துறை பகுதியில் உள்ள விளையாட்டு வீரர்கள், தன்னார்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் மாலை அணிவித்து பாராட்டினர். இந்த நிகழ்ச்சியினை கண்ட வெளிநாட்டில் இருந்து சுற்றுலா வந்திருந்த சைமன் மேகி தம்பதியினர் விழாவை பார்த்து ரசித்ததுடன் அவர்களும் ராமமூர்த்தியை பாராட்டினார். நாற்பத்தி நான்காவது மூத்தோர் தேசிய அளவிலான தடகள போட்டி கடந்த வாரம் மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் உள்ள சத்ரபதி சிவாஜி ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. அதில் நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் டெல்லி வீரர் முதல் இடத்தையும் தமிழகத்தைச் சேர்ந்த கும்பகோணம் வீரர் ராமமூர்த்தி இரண்டாம் இடத்தையும் பிடித்து பதக்கம் வென்றார். பஞ்சாப் வீரர் மூன்றாம் இடத்தையும் பெற்றனர். தேசிய அளவில் தடகள போட்டியில் வெற்றி பெற்றதன் மூலம் தேசிய அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்ற கும்பகோணம் வீரர் ராமமூர்த்திக்கு கும்பகோணத்திற்கு வருகை தந்த ராமமூர்த்திக்கு கும்பகோணம் பானாத்துறை பகுதியில் உள்ள விளையாட்டு வீரர்கள், தன்னார்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் மாலை அணிவித்து பாராட்டினர். இந்த நிகழ்ச்சியை கண்ட வெளிநாட்டில் இருந்து சுற்றுலா வந்திருந்த சைமன் மேகி தம்பதியினர் விழாவை பார்த்து ரசித்ததுடன் அவர்களும் ராமமூர்த்தியை பாராட்டினர். இந்நிகழ்ச்சியில் தியாகராஜன் மணிவண்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் தஞ்சை மாவட்ட தடகள சங்க செயலாளர் செந்தில், டாக்டர் நெடுஞ்செழியன், ஐயப்பா சேவா சங்க மாவட்ட செயலாளர் நவநீத கிருஷ்ணன், கால்பந்து வீரர் சுவாமிநாதன், தடகள வீரர் ரமேஷ்குமார், சமூக சேவகர்கள் சிவசுப்பிரமணியன், ஆயுப்கான், ரோட்டரி சங்க தலைவர் வெங்கடேசன் உள்ளிட்டோர் சிறப்புரை ஆற்றினர். மணிமுத்து வரவேற்புரை ஆற்ற ராஜேஷ் நன்றியுரை கூறினார்.
இருக்காரு. அந்த அரசியலுக்கு அப்பாற்பட்டு எல்லாருடையும் அன்பா பழகுறாரு, இனிமையா பழகுறாரு.
வெற்றி வந்து என்னை சேரும், வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
போச்சு. ஒவ்வொரு கேட்டகரியா வச்சிருந்தாங்க. நூறு வயசுல எனக்கு ஆச்சு, இந்த அளவு மெதுவா தான் ஓடுறாரு ஒழிய இந்த வயசுல ஓடுவாங்களா, நம்ம எல்லாம் ஓடினா என்னங்கிறத அடுத்ததுல வந்து ரமேஷ் கூட கொஞ்சம் ப்ராக்டிஸ், நம்ம பானாதரா ஸ்கூலு, கபடி ஸ்கூல் எல்லாம் தொடர்ச்சியா ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தோம். ப்ராக்டிஸ் பண்ண கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாண்டு காலமாக தமிழ்நாட்டு அளவுல வந்து முதலிடம் பிடிச்சிக்கிட்டே இருந்தோம்.